அக்பரின் அரசவை. ஒரு செல்வந்தர் மன்னரை காண அரசவைக்கு வந்திருக்கிறார்.
கூறுங்கள் செல்வந்தரே, தாங்கள் அரசவைக்கு வந்த காரணம்?
மன்னா, நேற்று இரவு என் வீட்டில் இருந்த நகைகளும் பொற்காசுகளும் காணாமல் போய்விட்டன. தங்கள் ஆட்சியில் மக்கள் அனைவரும் இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது என் பொருளுக்கு மட்டும் பாதுகாப்பில்லையா மன்னா? என் பொருளை தாங்களே கண்டுபிடித்து தர வேண்டும் மன்னா.
பீர்பால், தாங்களே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும்.
நிச்சயமாக முயற்சிக்கிறேன் மன்னா. தங்களுக்கு யார் மீதேனும் சந்தேகம் உள்ளதா செல்வந்தரே? அமைச்சரே, என் வீட்டில் உள்ள நகைகள் மற்றும் பொருட்களை பற்றி என் வேலையாட்களுக்கு நன்கு தெரியும். எனவே இந்த திருட்டில் என் வேலையாட்களுக்கு பங்கிருக்குமோ என்று எனக்கு சந்தேகமாக உள்ளது அமைச்சரே. அப்படியானால் வாருங்கள், சென்று உங்கள் வேலையாட்களை சந்திப்போம்.
செல்வந்தர் தன் வேலையாட்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக வரச் சொல்கிறார். பீர்பால் அனைவரிடமும் சம நீளமுள்ள குச்சிகளை தருகிறார். மேலும் தொடர்கிறார்.
வேலையாட்களே, இந்த குச்சிகள் அனைத்தும் சமநீளமுடையவை, மேலும் மந்திர சக்தி கொண்டவை. உங்களில் யார் உண்மையான குற்றவாளியோ அவரின் குச்சி மட்டும் விடுவதற்குள் இரண்டு அங்குலம் வளர்ந்திருக்கும். யாருடைய குச்சியின் உயரம் இரண்டு அங்குலம் அதிகமாக உள்ளதோ அவனே உண்மையான குற்றவாளி. நாளை அனைவரும் இதே நேரம் இதே இடத்திற்கு வாருங்கள். உங்களில் யார் உண்மையான குற்றவாளி என்பதை நாளை நாம் கண்டுபிடித்து விடலாம்.
அனைவரும் தங்களிடம் உள்ள குச்சிகளுடன் அதே இடத்திற்கு வந்தனர். பீர்பால் சிரித்தார். அந்த சிரிப்பின் அர்த்தம் செல்வந்தருக்கு புரியவில்லை.
செல்வந்தரே, நான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டேன். கூறுங்கள் அமைச்சரே, யார் உண்மையான குற்றவாளி? உடனே கூறுங்கள். யாருடைய குச்சியின் உயரம் குறைவாக உள்ளதோ அவனே குற்றவாளி. அவனை தவிர மற்ற அனைவரும் செல்லலாம். அமைச்சரே, எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. தாங்கள் நேற்று குற்றவாளியின் குச்சி இரண்டு அங்குலம் உயர்ந்திருக்கும் என்று தானே கூறினீர்கள். ஆனால் இப்பொழுது யாருடைய குச்சி இரண்டு அங்குலம் குறைவாக உள்ளதோ அவனே குற்றவாளி என்று கூறுகிறீர்கள். செல்வந்தரே, நான் கொடுத்தது மந்திர குச்சியே அல்ல, சாதாரண விறகு குச்சி. ஆனால் குற்றவாளி தன்னிடம் உள்ளது மந்திர குச்சி என்று நினைத்து பயந்து விடுவதற்குள் குச்சி வளர்ந்து விடுமோ என்று அஞ்சி அவன் குச்சியை இரண்டு அங்குலம் வெட்டியிருக்கிறான். எனவே மறுநாள் அது வளர்ந்தாலும் மற்றவர்களின் குச்சிக்கு சமமாக இருக்கும் அல்லவா? அதுவே அவனது திட்டம். ஆனால் இது சாதாரண குச்சி தானே, இது எப்படி வளரும்? எனவே குற்றவாளியின் குச்சி இரண்டு அங்குலம் குறைவாக உள்ளது.
என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. ஏதோ பேராசையில் தவறு செய்துவிட்டேன். இனி ஒருபோதும் இவ்வாறு செய்ய மாட்டேன். என்னை மன்னியுங்கள்.
அமைச்சரே, தாங்கள் சிறந்த புத்திசாலிதான். குற்றவாளியை ஒரே தினத்தில் கண்டுபிடித்து விட்டீர்களே. மிக்க நன்றி அமைச்சரே. <laughs>